அனைவருக்கும் வணக்கம். இதோ நீங்கள் படத்தில் பார்ப்பது ஒரு ஆட்டுக்கல் போல் தோன்றுகிறதா? ஓ, இதுதான் மழைமானி. ஆச்சரியமாக உள்ளதா? பழைய தமிழரின் மழைமானி இதுதான். ஆட்டுக்கல் தான். அது வெறுமனே மாவு அரைப்பதற்கு மட்டுமல்ல, அந்த காலத்தில் அதுதான் மழைமானி. வீட்டு முற்றத்தில் தான் பெரும்பாலும் ஆட்டுக்கல் இருக்கும். முதல் நாள் இரவில் மழை பெய்திருந்தால் அதன் குழிக்குள் நீர் நிறைந்திருக்கும். அந்நீரை விரை விரலால் அளந்து பார்த்து அது ஓரளவுக்கு ஏற்ற மழையா அல்லது ஈரளவுக்கு ஏற்ற மழையா என அறிந்து கொள்வார்கள். மழைப்பொழிவின் பழைய கணக்கு முறை செவி அல்லது பதினு எனப்படும். இது பத்து மில்லிமீட்டர் அல்லது ஒரு சென்டிமீட்டருக்கு சமமானது. மழையின் அளவுக்கும் நிலத்தின் ஈரப்பதத்துக்கும் தொடர்புண்டு. இதனை பதினை என்பர். மழைக்கு பெய்திறனில் அடிப்படையில் தமிழர் பெயர் வைத்திருக்கிறார்கள். தூறல் பசும்புல் மட்டுமே நனைவது, விரைவில் உலர்ந்துவிடும். சாரல் தரைக்குள் ஓரளவு நீர் செல்லும். மழை ஓடையில் நீர் பெருக்கு இருக்கும். பெருமழை நீர்நிலைகள் நிரம்பும். அடைமழை ஐப்பசியில் பெய்வது. கனமழை கார்த்திகையில் பெய்வது. இதையே அறிவியல் வேறு வகையில் கூறுகிறது. மழைத்துளியின் விட்டம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டருக்கு குறைவாக இருந்தால் அது தூறல். அதுவே விட்டம் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மில்லிமீட்டருக்கு மேல் இருந்தால் அது மழை. நான்கு டு ஆறு மீ மில்லிமீட்டருக்கு மேல் இருந்தால் துளியின் விட்டம் இருக்குமானால் அது கனமழை. பொதுவாக ஊர்ப்புறங்களில் மிக அதிகமாக ஐந்து சென்டிமீட்டருக்கு அளவுக்கு மழை பெய்தால் ஒரு உழவு மழை என சொல்வதுண்டு. பூமியில் ஒரு அடி ஆழத்துக்கு தண்ணீர் இறங்கியிருந்தால் அது ஒரு உழவு மழை. ஓரிரு முறை நல்ல மழை பெய்தாலே இலகுவான மண்ணில் ஓரடி ஆழத்துக்கு தண்ணீர் இறங்கியிருக்கும். நிலத்தடி நீரை காப்பாற்ற பனை மரங்களை வெட்டுவதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் பனை மரங்கள்தான் அதனுடைய வேர் பூமிக்கு அடியில் நேராக செல்லும். மற்ற மரங்களின் வேர்கள் சைடில் பக்கவாட்டில் செல்லும். நேராக செல்வதால் நிலத்தடி நீர் வழிப்பாதையை நீர் நிரப்பி அது ஊற்றாக அருகில் உள்ள ஆறுகளில் மட்டுமல்லாமல் பல நூறு மைல்கள் அப்பால் உள்ள ஆறுகளிலும் பெருக்கெடுத்து வற்றாத ஜீவ நதியாக ஓட வழிவகை செய்யும் பனைமரம். எனவே இந்த பனைமரங்களை <clears throat> வெட்ட வெட்ட ஒவ்வொரு நதியாக வறண்டு கொண்டே வரும் என்பது உண்மை. நாம் கிராமப்புறங்களில் இதை நாம் உணர்ந்து கொண்டு பனை மரத்தை கண்மாய்கள் ஓரங்கள், ஏரி கரைகளில் இதை நாம் கட்டாயமாக வளர்ப்பதை ஒரு மக்களிடையே, மாணவர்களிடையே கட்டாயமாக வழிநெறிப்படுத்த வேண்டும்.